பீர்பாலின் மரணத்தை வென்ற அறிவு காண்போமா? மக்களிடையே நியாயத்திற்கு பெயர் போன ஒரு மாமன்னர் தான் நம் அக்பர் சக்கரவர்த்தி. அக்பருக்கு ஒரு சிறிய ஆனால் மிகவும் பிடித்த பழக்கம் இருந்தது. அவர் அடிக்கடி பீடா போடும் வழக்கம் உடையவராக இருந்தார். அந்த பீடாவை மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக செய்து கொடுத்தவர்தான் சௌகத் அலி. 3 வருடங்களாக சௌகத் அலியின் கையால் தயாரான பீடாவைத்தான் அக்பர் மிகவும் ரசித்து ருசித்து வந்தார். ஆனால் ஒரு நாள் ஒரு சின்ன தவறு ஏற்பட்டது. அலி தவறாக பீடாவில் சுண்ணாம்பை கொஞ்சம் அதிகமாக போட்டுவிட்டான். அக்பர் மன்னர் பீடாவை ருசித்த அந்த நொடியிலே அவருடைய நாக்கு எரிந்து போனது. உடனே அக்பர் கோபத்தில் சீறினார். முட்டாள், 3 வருட உழைப்பு ஒரே நாளில் நாசம் செய்து விட்டாயே, போ, உடனே போய் ஒரு பை சுண்ணாம்பை வாங்கிட்டு வா என்றார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அலி நடுங்கி போனான். உயிர் போன மாதிரி பயந்து அவன் அரண்மனையிலிருந்து வேகமாக ஓடினான் சுண்ணாம்பை வாங்க. அந்த வழியில் அவனை பீர்பால் சந்தித்தார். அலியின் முகத்தில் பதட்டம், கண்களில் பயம். அவன் நடந்தது எல்லாம் பீர்பால் இடத்தில் சொன்னான். பீர்பால் சிரித்துக்கொண்டே, அலி, இப்பொழுது உன் உயிர் அக்பரின் கோபத்துடன் இணைந்திருக்கிறது. ஒரு உபாயம் இருக்கு. உடனே வயிறு நிறைய நெய்யை குடிச்சிட்டு போ என்றார். அலி குழம்பினான், நெய்யா என்று. ஆனால் அவன் பீர்பாலை நம்பினான். ஏனென்றால் பீர்பாலின் வார்த்தையில் எப்போதுமே ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். அலி வயிறு நிறைய நெய்யை குடித்தான். பின் சுண்ணாம்பை வாங்கிக் கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். சுண்ணாம்பை வாங்கிக் கொண்டு அக்பர் மன்னர் முன்னாடி போய் நின்றான். அக்பர் மன்னர் உடனே அந்த பையிலுள்ள எல்லா சுண்ணாம்பையும் அவன் வாயில் போடுங்கள் என்று காவலாளர்களுக்கு உத்தரவிட்டார். உடனே காவலர்கள் சுண்ணாம்பை அலியின் வாயில் ஊற்றினார்கள். அலி தரையில் விழுந்து வலியால் துடித்தான். அரண்மனை முழுக்க பதற்றமாக இருந்தது. ஆனால் சில நிமிடங்களில் அவன் மெதுவாக எழுந்தான். அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. அக்பர் ஆச்சரியமாக கேட்டார், நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாயா என்று. அதற்கு அலி நடுங்கிய குரலில் சொன்னான், வயிறு நிறைய நெய் குடித்ததால் தான் மன்னா என்று. அக்பர் மன்னர் ஆச்சரியமாக கேட்டார், உனக்கு இந்த யோசனை யார் சொன்னது என்று. அதற்கு அலி மெதுவாக, பீர்பால் தான் மன்னா என்றான். அக்பர் மன்னர் பீர்பாலை வர சொன்னார். பீர்பால் சிரித்தபடியே அரண்மனைக்குள் நுழைந்தார். பீர்பால் அக்பரை பார்த்து, பிரபு, நான் அலியை காப்பாற்றினது அவனுக்காக மட்டுமல்ல, உங்களுக்காகவும் தான். உங்கள் கோபத்தினால் ஒரு நிரபராதியின் உயிர் போயிருந்தால் உங்களுடைய நற்பெயரும் கெட்டியிருக்கும். அவன் உயிர் தப்பியதனால்தான் இப்போது நீங்கள் மீண்டும் நியாயமாக யோசிக்க முடிகிறது மன்னா என்றான். அக்பர் சிரித்து கொண்டே, பீர்பால், ஒரு உயிரை காப்பாற்ற வாள் தேவையில்லை, கவசமும் தேவையில்லை. உன் சிந்தனை ஒன்றே போதும் என்பதை இன்றைக்கு நீ எனக்கு உணர்த்திவிட்டாய் என்று பெருமையாக கூறினார்.
அலி கண்களில் கண்ணீருடன் பீர்பாலுக்கு நன்றி சொல்லி வணங்கினான். அரண்மனை முழுக்க பீர்பாலின் அறிவை பாராட்டினார்கள். தண்டனை பெரியது என்றாலும் அறிவு இருந்தால் தீர்வு உண்டு. சில நேரங்களில் சிந்தனையே உயிரையும் நற்பெயரையும் இரட்டையும் மீட்கும். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லா உலகத்தும் தம்மை சிறிதென்ன கொண்டொழுகின் என்றார். அதாவது அறிவுள்ளவன் எப்போதும் தன்னை மேலும் காத்துக்கொள்வான். அவன் அறிவே அவனையும் மற்றவரையும் காப்பாற்றும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோங்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.